என்னை நினை, என்னையே அடைவாய். அவள் கண் விழித்து பார்த்தபோது எல்லாமே மங்கலாக தெரிந்தன. ஓ, வீட்டிற்கு வந்துவிட்டோமா? என்ன ஆனாலும் சரி, வெண்டிலேட்டர் மட்டும் வேண்டாம் என்று மகனிடம் கோரிக்கை வைத்திருந்தாள். உடலின் ஒவ்வொரு முடிச்சிலும் வலி, மூச்சுக்காற்று தாறுமாறாக இருக்கிறது. கடவுளே, இன்னும் சற்று நேரத்தில் இறக்கப் போகிறேனா? என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று பதறினாள். சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் சிறு வயது தோழி, அவள் ஆசையாக வளர்த்த நாய், பால்காரர் என பலரும் அவளது நினைவில் பவனி வந்தனர். அப்பா சிரித்தபடி நின்றிருந்தார். அவளுக்கு அழுகை பொத்து கொண்டு வந்தது. வலியில் வாய்விட்டு அலற வேண்டும் போல் இருந்தது. ஆனால் அந்த நிலையிலும் வேண்டாம், குழந்தைகள் பயப்படுவார்கள் என்று உதடுகளை கடித்து பொறுத்து கொண்டாள். பிரசவத்தின் போதே இப்படித்தான். அவள் எப்படி கத்தாமல் வலியை பொறுத்து கொண்டாள் என்று டாக்டரே ஆச்சரியப்பட்டதுண்டு. நன்றாக வாழ்ந்து வாழ்க்கையின் மாலை பொழுதுக்கு வந்தாயிற்று. அவளது கைகளை பற்றி கொண்டு அருகில் சோகமே உருவாக மகனும் மகளும். அவள் மெல்ல கைகளை விடுவித்து கொண்டாள். மகனுக்கு ஒரு பக்கம் அம்மாவை பற்றிய கவலை, மற்றொரு பக்கம் அவனது வேலை தொடர்பான வெளிநாட்டு பயணங்கள் ஒத்தி போகிறதே என்ற கவலை. பாவம், என்ன செய்வான்? ஆனால் மகனின் மனம் முழுவதும் அம்மா விஸ்வரூபம் எடுத்திருந்தாள். எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாள். விபத்தில் அப்பாவை இழந்த பிறகு 2 குழந்தைகளையும் பொறுப்பாக வளர்த்து எல்லா உறவினர்களையும் அரவணைத்து சென்று, அவன் கூட ஒரு முறை கேட்டிருக்கான், ஏம்மா அத்தையெல்லாம் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு. விடு, சாரதாம்மா வாழ்க்கையில் இதை விட பெரிய கஷ்டம்லாம் இருந்திருக்கு, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்படித்தான் அவள் எல்லாவற்றையும் கடந்து வந்திருக்கிறாள். ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் ஜபம், ஓய்வு பெற்ற பின்னரும் ஓயாத வீட்டு வேலை, குறைவான பேச்சு, கேட்டால் மட்டும் சிறு அறிவுரைகள், எல்லோரிடத்திலும் அன்பு, பரிவு. எத்தனை அழகாக வாழ்ந்திருக்கிறாள். கண்ணீரை துடைத்து கொண்டு மீண்டும் அம்மாவை பார்த்தான். உடலின் நிகழும் கடும் போராட்டத்திற்கு நடுவில் அவள் தன் மனதில் தனது குருவின் உருவத்தை கொண்டு வர முயற்சித்தாள்.
ஓர் ஆசிரமத்தில் அருமையான ஒரு குருவிற்கு பல வருடங்கள் சேவை செய்யும் பாக்கியத்தை அவள் பெற்றிருந்தாள். இறை நினைவுடன் இறப்பதை பற்றி அவர் பலமுறை அவளுக்கு கூறியிருக்கிறார். இறுதி காலத்தில் ஒருவன் எதை நினைக்கிறானோ அதையே அடைகிறான். ஆகவே அர்ஜுனா, எப்பொழுதும் என்னையே நினை, என்னை அடைவாய் என்ற கீதையின் உபதேசத்தை அவர் கூறியது அவள் மனதில் ஆழப்பதிந்தது. குரு வேறு ஊருக்கு கிளம்பும்போது அவருடைய திருவடிகளை பற்றி கொண்டு கதறினாள். சுவாமி, நாங்கள் குடும்பத்தில் இருக்கோம், கடைத்தேற வழி சொல்லுங்க. இறக்கும்போது சாரதா அம்மாவோட நினைவு வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க என்றாள். என்னுடைய பிரார்த்தனையும் அதுதான் அம்மா என்றார் அவர் கண் கலங்க. மனதிற்குள் சாரதா அம்மாவை கொண்டு வர முயற்சித்தாள். வெளியே ஒரே இரைச்சல். ஃப்ளைட் எத்தனை மணிக்கு? டாக்டர் என்ன சொல்கிறாரு? எதுக்கும் ஆம்புலன்ஸ் இருக்கட்டும் என்று ஏதேதோ பேச்சுகள். இவள் கண்ணீருக்கு நடுவே கண்களை மலர்த்தி மகளை பார்த்து ப ர என்று கஷ்டப்பட்டு சொன்னாள். பிரணவ் வந்துடுவாமா, இன்னும் கொஞ்ச நேரம்தான், ஃப்ளைட் ஏறிட்டான் என்றாள். அவளுடைய செல்ல பேரன் பிரணவ். அவனை பார்க்கத்தான் அவள் துடித்து கொண்டிருப்பதாக இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை என்று அவள் வலியுடன் மறுதளித்து, எப்படியோ பிரகிருத்திம் பாடு என்றாள். மகள் பாடத் தொடங்கினாள். அன்னை சாரதையின் திருவடிகள் மனக்கண்ணில் வந்தன. அப்படியே பற்றி கொண்டாள். மல்லிகையும் தாமரையுமாக மலர்களைச் சொரிந்தாள். மந்திரத்தை சொல்லத் தொடங்கினாள். அப்படியே அடங்கி போனாள். மரண வீட்டில் மங்களமும் தெய்வீகமும் பேரமைதியும் குடிகொண்டன. ஜெய்மா.